theankoodu வழங்கும் லா ச ரா என்கிற லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் எழுதிய அபிதா நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 2. குன்றையே அணைப்பது போல் அந்த இடத்தில் ரயில் லாடமாய் ஒடிந்தது. எத்தனை நாள் இந்த வளைவை நானும் சகுந்தலையும் நின்று வேடிக்கை பார்த்திருப்போம். ரயில் கடந்த சூட்டில் துண்டித்து விழுந்து கிடக்கும் பாம்பின் துடிப்பு போல், தண்டவாளத்துக்கு மூச்சு இறைப்பது போல் எங்களுக்கு ஒரு பிரமை. அம்பி, இதில் ஒரு நாள் ஏறி நீ போய்விடுவையோன்னோ? ஆமா, கரடி மலையிலிருந்து தப்ப வேற என்ன வழி? எங்கள் பின் எங்கள் மேல் மலை முன்னங்கால்களை தூக்கி கொண்டு ஓங்கி நின்றது. கடவுளுக்கு அஞ்சலி செலுத்துகிறது என்று ஐதீகம் கொண்டாடிற்று. ஆனால் கரடி எங்களை அணைக்க வந்ததென்ற நினைப்பில் கூசி எனக்கு கண்கள் தானே மூடிக்கொள்ளும். மலை மேல் குருக்கள் பூஜை செய்கிறார். அடிவாரத்தில் அவருக்கு காத்திருக்கிறோம். நான் ரயிலில் போனதே இல்லை. நிஜமா? ஒரு தடவை கூட? எங்கள் உறவுக்காரால் ஊருக்கெல்லாம் ரயில் கிடையாது. எல்லாம் சுற்று வட்டாரத்தில் கிட்ட கிட்ட மாட்டு வண்டி, கால்நடை, மழை வந்துட்டா ஆறு தாண்ட பரிசல். அவள் என்னை பார்க்கவில்லை. எதிரே கத்தாழை புதரில் எங்களை காட்டிக் கொடுப்பது போல் கழுத்தையாட்டும் ஓணான் மேல் அவள் கவனம் பதிந்திருந்தது. அவளே அப்படித்தான். பேச்சு இங்கே, பார்வை எங்கோ. சக்கு, நீ என்னோடு வந்துடுறியா? ஒரு வயது பெண்ணிடம் இவ்வளவு துணிச்சலாக வார்த்தைகள் எப்படி பல்லை தாண்டின எனும் வியப்பினின்று பின்னர் நான் முற்றிலும் மீண்டதில்லை. அவள் பார்வை மெதுவாய் என் பக்கம் திரும்பிற்று. அதில் நான் கண்டது அலட்சியமா, அதிர்ச்சியா, என்னையே அடையாளம் தப்பிப்போன திடீர் மறதியா? அவள் விழிகளின் ஆழம் எனக்கு ஒன்றுமே பிடிபட்டதில்லை. நான் அறிந்த மட்டில் அவைகளில் என்றுமே காட்டில் விட்ட திகைப்பு. எந்த இருட்டினின்று இந்த பிறவியுள் வழி தப்பி மிதந்து வந்துவிட்ட உயிர் கீறல். அவள் விழிச்சிமிழ்கள் மெதுவாய் திறந்து நிறைந்து வழிந்து கன்னங்களில் கண்ணீர் அருவி கண்டது. அவள் அதை துடைக்க முற்படவில்லை. எத்தனை நேரம் இப்படியே மௌனமாய் நின்றோமோ. நித்தியத்துவத்தினின்று சிந்தி உருண்ட கண்ணீர் துளி விரிந்த இரு பாதிகள் என காட்டும் முறையில் எங்கள் மேல் கவிந்த வான்கிண்ணமும் எங்களை ஏந்திய பூமியின் வரம்பும் கண்ணு கெட்டிய தூரத்தில் விளிம்பு கட்டின.
நாங்கள் அதனுள் மாட்டிக்கொண்ட கண்ணீரின் நிழல்கள். குன்றின் உச்சியில் நின்று தீபாதாரணை மணியின் கார்வை எங்கள் மேல் தீர்க்கமாய் இறங்கிற்று. காலத்தை தடுத்து நிறுத்திய இந்த தருணத்துக்கு மணியோசைதான் சாட்சி. குருக்களின் கைத்தட்டில் கடவுளை வட்டம் வரும் கற்பூரச் சுடர் சாட்சி. இத்தனை வருடங்கள் தான் இருந்தது தெரியாமல் நினைவில் மூழ்கி கிடந்த இந்த வேளை திரும்பவும் நெஞ்சில் முகடு கண்டதும் பரபரப்பு தாங்க முடியவில்லை. மார்க்குலையில் ஒரு கை தவித்தது. ஏன் நெஞ்சு காஞ்சு போச்சா? இந்தாங்கோ ஒரு முழுங்கு குடியுங்கோ. என் தொண்டையின் அடைப்பு சாவித்திரிக்கு புரியாது. புரிய வைக்கவும் நான் முற்படவில்லை. டம்ளரை அவளிடமிருந்து வாங்கி கொண்டேன். ஆனால் சில நாள்களாகவே மாடிப்படி ஏறினால் மார்பு படபடக்கிறது. சற்று வேகமாக நடந்தால் மூச்சு இறைக்கிறது. டாக்டர் ஸ்டெத்தை வைத்து சோதித்துவிட்டு சிரிக்கிறார். அதெல்லாம் ஒன்றுமில்லை, ஹார்ட் பீட் குவைட் பர்ஃபெக்ட். ஜீரண கோளாறாக இருக்கலாம், அல்லது மனதில் ஏதாவது ஐடியா ப்ரெஷர் இருந்தாலும் இந்த மாதிரியெல்லாம் நேர்வதுண்டு. இதை எங்கள் பாஷையில் சைக்கோசோமேட்டிக் என்போம். பாட்டிமா பாஷையில் உடம்பு கால் மனசு முக்கால் என்று அர்த்தம். பாட்டிமா பாஷைன்னா சூழ் கொட்டாதீங்க சார், அதுதான் எழுத்தையும் மீறி வழி வழியாக பாட்டி பேத்திக்கு சொல்லி, பேத்தி பாட்டியாகி அவ பேத்திக்கு சொல்லி வழக்கில் வந்த உயிர் பாஷை. நம்ம பாஷையை விட அதில் தான் உண்மை அதிகம். இப்படி ஆரம்பித்து பேச்சை எங்கோ கொண்டு போவார். அடித்து கேட்டால் பேச்சும் ஒரு ட்ரீட்மெண்ட், எல்லா கோளாறுக்கும் ஒரே கட்டு மாத்திரை என்பார். ஆனால் கூடவே ஒன்று, சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள மனம் வருவதில்லை. குரோதங்களை புதைக்க இடம் வயிறு, இன்பங்களுக்கு இதயம் என்று என் துணிபு. இரண்டுமே ஊமை காயங்கள்தான். ஸ்புடத்து நின்று நெஞ்சுக்கு சாவகாசமாய் வரவழைத்து கொண்டு குமுறுகையில் அல்ல கரைகையில் அப்போது கடைந்து உடல் பூரா பரவுவது நஞ்சோ அமுதமோ. அசைதரும் சுவை அவரவருக்கு தனி. இதை மனைவியே ஆனாலும் பகிர்ந்து கொள்வது எப்படி? அதுவும் சாவித்திரியுடனோ? உங்களைப் போல் நீங்கள் இருங்கள், நான் இருக்க வேண்டாம். மனசில் ஒன்றும் வச்சுக்க தெரியாதவள். வெகுளின்னு கட்டின அசட்டு பட்டம் அப்படியே இருந்துட்டு போகட்டும். யாரும் என் நெஞ்சில் உப்பு மண்ணை வச்சு நெருட வேணாம். வயத்தில் வச்சுண்டு வெடிக்காம உப்பி உப்பி செத்தாலும் வேகாத பச்சை புண்ணா அழுகிண்டு இருக்க வேணாம். கட்டையில் வச்சதும் கஷ்டம் காஞ்சதா, தணல் பட்டவுடன் பஸ்மமா போச்சுதா, அதுவே என் வெள்ளை மனசுக்கு அத்தாட்சியா இருக்கட்டும்.
பிராசம் எப்படித்தான் பெண்களுக்கு கூடவே பிறக்கிறதோ. குன்றை ரயில் பாதி பிரதட்சணம் செய்கையில் சுண்ணாம்பும் செங்காவியும் ஒழுகி காய்ந்து போன கால் படிக்கட்டு கீழிருந்து கிளம்பி சீறி வளைந்து ஏறி உச்சிமேல் அடர்ந்த பச்சையுள் புகுந்து மறைந்தது. குன்றின் அடிவாரத்தில் படிக்கட்டு ஆரம்பிக்கும் இடத்தில் மொத்தாகாரமாய் முகம் தேய்ந்து கல்லில் ஒரு உரு. சிற்பி செதுக்க ஆரம்பித்து பாதியில் விட்டது. நந்தியும் இல்லை, நாயிலும் சேர்த்து இல்லை. தலைமுறை தலைமுறையாக படிக்கட்டை காவல் காத்து கிடக்கிறது. மலையுச்சியில் கருவேலங்காட்டுள் மரத்தடியில் எழுந்தருளி இருக்கும் திருவேலநாதரை எனக்கு நன்கு தெரியும். கோபுரமா, கூரையா, பந்தலா ஒன்றும் கிடையாது. பக்தர்கள் எழுப்ப பார்த்தும் ஒத்து வரவில்லை. ஒன்று கூரை சரிந்தது, இல்லை கொத்தனுக்கு கால் ஒடிந்தது, இல்லை மெய்வருந்தச் சேர்த்து குன்றின் மேல் கொண்டு போய் குவித்த மணலும் தாளித்து வைத்த சுண்ணாம்பும் அங்கு மட்டும் இரவில் மழை பெய்து மறுநாள் சோடை கூட தெரியாது கரைந்து போயின. பிறகு அவரே கனவில் வந்து சொல்லிவிட்டாராம், நீங்கள் இந்த சிரமமெல்லாம் படாதீர்கள், இதுவேதான் என் மாஹித்மியம் என்று. எது மாஹித்மியம்? பட்சிகள் எச்சமிட்டு, குரங்குகள் கொட்டையுமிழ்ந்து, வெயில் வெந்து, மழையில் ஊறி, மண்டை வழுக்கை உருண்டையாய் வழவழ பளபள. அடுத்தவர் மலையேறச் சோம்பல், ஆனால் புண்ணியம் மட்டும் கட்டிக்கொள்ள ஆசைப்பட்டவர். குன்றடியில் படிக்கட்டில் ஏற்றி வைத்த கற்பூரத்தை திருவேலநாதர் தன்னிடத்திலிருந்தே மோப்பம் பிடித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் அதை கூட அவருக்கு ஏற்றி வைப்பவர் யார்? ஆனால் அவர் கிருபை புரிவதும் அந்த மாதிரி சிரத்தாவான்களுக்குத்தான் என்பார் நொண்டி குருக்கள். குருக்களுக்கு கோபமில்லை, கசப்பில்லை. அந்த நிலையெல்லாம் அவர் எப்பவோ தாண்டியாச்சு. எங்கள் ஜாதியே விதியை நொந்து பயனில்லை. சுவாமியை தொட்டு நடத்தும் ஜீவனம் உருப்பட வழியே இல்லை. இது குலசாபம். திருஷ்டாந்தம் வெளியே தேட வேண்டாம். எங்கள் குடும்பத்தையே எடுத்துக்கொள்ளேன். அரிசி ரூபாய்க்கு 8 படி வித்த அந்த நாளிலேயே எங்களுக்கு விடிஞ்சதில்லை. என்னை பார், கார்த்திகை அமாவாசை வந்தால் 70 எட்டி பிடிக்கப் போகிறேன். 60 வருஷமா நொண்டின்னு இருக்கேன். இளம்பிள்ளை வாதம் காலை இழுத்துட்டு நொண்டி குருக்கள்னு கட்டின பட்டம் வழக்கில் வந்து கெட்டிப்பட்டு தொட்டிலிட்டு சூட்டின சர்மன் ஊருக்கே மறந்து போச்சு. மூக்கு கண்ணாடிக்கு கம்பி உடஞ்சு வருஷம் 3 ஆறுது. கைத்தை போட்டு கட்டின்னு இருக்கேன். மூக்குக்கு பழக்கம், கண்ணுக்கு தைரியம்னு தவிர கண்ணாடியால் உண்மையில் உபயோகம் இல்லை.
அதில் பவர் எப்பவோ போயாச்சு. சரி, அதுதான் அப்படி போச்சா, போகட்டும். இந்த நொண்டிக்காலோடு எங்கள் சக்திக்கேற்றபடி, இல்லை சக்தியை மீறி கல்யாணம். எங்கள் ஜாதியிலே பெண்ணுக்கு கிராக்கி. கல்யாணம் ஆகி சிசுக்களுக்கும் குறைச்சல் இல்லை, குழந்தைகள்னு சொல்கிறோம். ஆனால் எல்லாம் பெத்த கடன்கள், வெறும் இச்சாவிருத்திகள். குழியில் வைக்கிறதும் பயத்தில் காண்றதுமா உயிர் குமிழிகள் வெடிச்சது போக தங்கினது பிள்ளை ஒன்று பெண் ஒன்று. சகுந்தலையத்தான் உனக்கு தெரியும். அவளுக்கு அண்ணன் அம்மா செல்லம் உதவாக்கற. ஒரு நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, கோயிலுக்கு போன்னு சொல்லியிருக்கேன். வேற எங்கோ காசு வச்சு கோலியாட போய் ஒரு கால பூஜை அதையும் முழுங்கிட்டான். விஷயம் வெளிப்பட்டதும் அடித்தேன். அதுவே சாக்கு. வீட்டை விட்டு 12 வயசில் ஓடிப்போனவன் இன்னும் திரும்ப வரல. வந்தா உன் வயசு இருப்பான். நான் செத்து போனப்புறம் பட்டணத்தார் மாதிரி கொல்லி போடத்தான் வருவானோ, இல்லை அவனே தான் கொல்லிக்கிரை ஆயிட்டானோ. ஏன் முகத்தை சொல்லிக்கிற? பேச்சுன்னா எல்லாத்தையும் பேசியாக வேண்டியிருக்கு. மாமிக்கும் எனக்கும் பேச்சிருந்து போச்சு. நீயே கவனிச்சிருக்கலாம். இதே தான் காரணம். என்ன பண்ணுவேன்? திருவேலநாதர் பிறக்கும்போதே பிள்ளையாண்டானுக்கு மண்டையில மரத்தையும் காலில் கருவேல முள்ளையும் தச்சு விட்டுட்டார். அவரால் எங்களுக்கு முடிஞ்சது அவ்வளவுதான். ஆனால் அம்பி, இப்போ வர வர தள்ளலிடாப்பா. சகுந்தலையே கொடஞ்சலத்தை மலை மேலே கொண்டு போய் வைக்க வேண்டியிருக்கு. ஒரு ஒரு சமயம் நீயும் தான் கை கொடுக்குற. என் பாட்டன் முப்பாட்டன் நாள்லேருந்து இதே மாதிரி தினம் தினம் மலையேறி சுவாமி தலை மீது கொட்டியிருக்கும் ஜலத்தை தேக்கினா கரடி மலையே முழுகி போயிருக்கும். ஆனால் கண்ட மிச்சம் என்ன? இந்த விரக்தி தான். விரக்தி என்பது என்னென்று நினைக்கிற? தோல் தடுமன், குண்டு பட்டால் குண்டு பாயாது, குண்டு தெரிச்சு விழணும்னு அர்த்தம். ரோசத்துக்கு முழுக்குன்னு அர்த்தம். பசுச்சவனின் பழம் கணக்கு, தரிசனம் தராத சிரமத்தின் ரெக்கார்டு. காலே தேஞ்சாலும் போய் சேராத ஊருக்கு வழி. குருக்கள் பேச இன்று முழுக்க கேட்கலாம். பொழுது போவதே தெரியாது. பேச்சில் ஒரு கிண்டல், வார்த்தைகளினிடையே சமஸ்கிருதம் தெளித்து பேச்சிலேயே இன்னதென்று இனம் தெரியா மனம் கமழும். தான் உள்பட உலகத்தையே எள்ளும் புன்னகையில் மேல்வாயில் முன் பற்கள் இரண்டை காணும். ஏன் என்று காரணம் கேட்காமலே தானே கீழே விழவில்லை, வயிற்றுக்குள் இருக்கு என்று அதிலும் ஒரு பொடி. பேச்சு சுவாரஸ்யத்தில் ஒரு ஒரு நாள் அங்கேயே தங்கிவிடுவேன். சிக்கு பிடித்த அழுக்கு முண்டை அவிழ்த்து நைவேத்தியத்திலிருந்து மாமி சாதத்தை கையாலேயே அள்ளி வைப்பாள். அரிசி மட்ட ரகம், சிவந்த அரிசி. இரத்தத்தை கலந்தாற்போல் ஆறிப்போய் இலையில் சிலிர்த்து கொண்டு நிற்கும். பயப்படாதே, சுவாமிக்கே இதுதான். எதை எங்களுக்கு கொடுக்கிறாரோ அதைத்தானே அவருக்கு நாங்கள் திருப்பி தர முடியும். நடுவில் குருக்கள், நானும் சகுந்தலையும் மூவரும் சேர்ந்து அக்கண்ணா மாதிரி. சாதம் போதாது. சகுந்தலை எழுந்து கையலம்பி வந்து மூளை பழையதை பிழிந்து வைப்பாள். பார்க்கத்தான் பயம், ஆனால் பசிக்கு ருசி. இப்போ நினைக்கிறேன், உப்பும் புளியும் பக்குவமாய் கூடியதனால் மட்டுமே ருசி கிட்டி விடுவதில்லை. அன்னமிட்டாரின் எண்ணமும் கலந்த ரசவாதம்தான் நெஞ்சு நிறைகிறது. மாமா வீட்டு சாப்பாட்டை இத்துடன் ஏணி வைத்துதான் பார்க்கணும். ஆள் போட்டு சமையல், சங்கரன் இட்டதுதான் சட்டம். தினம் ஒரு தேங்காயை உடைக்காமல் அவனுக்கு சமைக்க தெரியாது. மாமா வீட்டில் தினம் ஒரு கூட்டு கறி இல்லாமல் சாப்பிட தெரியாது. ஒரு விருந்தாளியேனும் இல்லாத பந்தியே கிடையாது. ஆனால் என்னை காணோமே என்று உள்ளோடு கவலைப்படுவோர் யார்? மறுநாள் போனதும் திட்டுவதற்கு ஒரு சாக்காச்சு. ஆனாலும் மாமாவுக்கு பேச்சில் அலாதி தோரணை. ஏற்கனவே ஊருக்கு பெரிய மனுஷன். கடல் போல் வாசல் திண்ணையில்தான் அவர் கச்சேரி. காலை பிடிக்க ஒரு ஆள். என்னதான் அந்த வலது காலில் அப்படி ஓயாத ஒரு குடைச்சலோ. வேலை உண்டோ இல்லையோ, உத்தரவுக்கு காத்த வண்ணம் மார்மேல் கை கட்டி கொண்டு எதிரே சேவகம் புரிய இரண்டு ஆள். அவர் சொல்வதற்கெல்லாம் கூடவே தலையை ஆட்டவும் பல்லை காட்டவும் விஷயம் புரிந்தோ புரியாமலோ மாமா முகம் பார்த்து மனமறிந்து சிரிக்க தெரிந்து குஞ்சு திண்ணையில் 3 மந்திரிகள். அவ்வளவுதான். மாமாவுக்கு களை கட்டிவிடும். என்னடா குறவன் மாதிரி முழிக்கிற? சோத்தை வச்சுண்டு எத்தனை நாள் ஐயர்வாளுக்கு காத்துன்னு இருக்கணுமோ தெரியலையே. தவிடு தின்கிறதுக்கெல்லாம் ஒய்யாரம் வேறையாக்கும். உன் மாமி உடம்ப இரும்பால அடிச்சு போட்டிருக்குன்னு என்னமோ உன் இஷ்டப்படி ஆட்டி வைக்க. எங்கே போயிருந்த? என்னடா முணுமுணுக்கிற? என்னடா எதிர்த்து பேசுற? ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கா எடுத்தா? ஓஹோ, நெருப்பிலிருந்து எடுத்து விட்ட கையை கடிக்கிற பாம்பா? குஞ்சு திண்ணையிலிருந்து he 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 he. நான் பதில் பேசவே மாட்டேன். மாமா நல்லவர், கேள்வி கேட்பார், ஆனால் பதில் எதிர்பார்க்க மாட்டார். மாமா சோலோ. அவருக்கு அவர் குரல் கேட்டுக்கொண்டிருந்தாலே போதும். மாமா பக்கத்தில் யானை தலை பெரிதில் ரயில் கூஜாவில் தீர்த்தம். அருகே எப்பவும் வெள்ளி வெற்றிலை செல்லம். உதட்டோரம் சாறு ஒழுகும். புகையிலை காட்டம் அவருக்கு ஏற்றபடி வாய்த்துவிட்டால் போதும். பேச்சின் ஜோரும் ஹலாதிதான். நானும் அவரும் விட்டுக்கொண்டதே இதுபோல் புகையிலை குஷியில் அவருக்கு பேச்சு வழி தப்பி போனதால்தான். அன்றும் இதேபோல் கோர்ட். என்னடா நினைச்சுட்டு இருக்க? எங்க போயிருந்த? நான் ஒருத்தன் கேட்குறேன், இடிச்ச புளி மாதிரி வாயை மூடின்னு இருந்தா என்ன அர்த்தம்? காது கேட்கத்தான் சொல்லி தொலையேன்.
என்னது கரடிமலையா? ஓஹோ, குருக்கள் வீட்டில் குருகுல வாசமா? பகலெல்லாம் அங்கே குழையிறது போராதுன்னு ராத்தங்க வேற ஆரம்பிச்சாச்சா? குதிர் மாதிரி பெண்ணை வீட்டில் வச்சுண்டு குருக்கள் வாழ் பிளான் என்ன போட்டிருக்கார்? உங்காத்து பையனுக்கும் என் பெண்ணுக்கும் கல்யாணம் ஆகலை, வாஸ்தவந்தான். அதனால் என்ன, வளகாப்புக்கு நாள் வச்சாச்சு. சீமந்தம் முறைப்படி உங்கள் வீட்டில் சொல்ல பிறகு என்ன நேர்ந்ததென்று எனக்கே நிச்சயமாக நினைவில்லை. எல்லாம் கோடழிந்த மாதிரிதான் இருக்கிறது. நான் பூமியை உதைத்து கொண்டு கிளம்பின நொடி நேரம் கால் பூமியை தொடவில்லை. ஆகாயத்தில் நீந்தின மாதிரி இருந்தது. அடுத்த நேரம் மாமா மேல் பொத்தென்று விழுந்தேன். ரொட்டி போல் தொப்பை என் முழங்காலின் கீழ் மெத்தென்று அமுங்கியது. ஐயோ ஐயோ! ஏகாமர்க்களம், ஹாரவாரம். என் கண் இருட்டு. இத்தனை பேர் இருப்பதற்கு அது கூட இல்லாவிட்டால் பிறகு என்ன இருக்கிறது? அப்படியே பீத்து கொண்டவன்தான். அநேகமாய் நாம் எல்லோருமே ஆணி மாண்டவியர்கள்தான். 4 பேர் மெச்ச he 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 he. என் பேச்சின் பெருமையில் நான் நுகரும் இன்பம்தான் எனக்கு பெரிசு. என் சொல்லில் கழுவேற்றி பிறர்படும் வேதனையை உண்மையில் நான் அறியேன். என் முறை வரும் வரை. மாமா சுவாபத்தில் கெட்டவர் என்று இன்றும் எனக்கு தோன்றவில்லை. அவர் வாயுள் வார்த்தை நிற்கவில்லை. என் செயல் என் கட்டில் நிற்கவில்லை. அவ்வளவுதான். ஆனால் வாழ்க்கையின் திருப்பங்களெல்லாம் அநேகமாய் இம்மாதிரி கடிவாளம் தெரித்த சமயங்கள்தான். பூகம்பத்தில் குகையை மூடிய பாறை தானே உருண்டு விழுகிறது. நுழைவது புதையல் குகையோ புலி குகையோ? புதையல் கண்டவன் எல்லாம் தன்னால்தான் என்று பூமாலை சூட்டிக் கொள்கிறான். புலிக்கிரையானவன் வேலை மேல் பழி. குருக்கள் வீட்டில் சொல்லிக் கொள்ளக்கூட நேரமில்லை. முதலில் அவர்களை பற்றி நினைக்க நேரமேது? வயல் பரப்பில் குறுக்கு வழியாக நான் விழுந்தடித்து கொண்டு வருகையிலேயே ரயில் குன்றை வளைக்க ஆரம்பித்து விட்டது. அந்த திருப்பத்தில்தான் அதன் வேகம் சற்று தணியும். டிக்கெட் இல்லாமல் ஏறுபவன் அங்குதான் தொத்திக் கொள்ள முடியும். நான் தொத்திக் கொண்டேன். பின்னால் வேணுமானால் 1000 நினைத்து கொள்ளலாம். பின்னால் அவ்வப்போது சிறுக சிறுக தோன்றியதை கூட அப்பவே தோன்றியதாக சிந்தனையில் சேர்த்து கொண்டு மாறாத நினைவுக்கு என்னை விட இல்லை என்று எனக்கே நான் நினைப்பில் கோரி கட்டி கொண்டு கட்டடம் கண்டு பிரமித்து மகிழ்ந்து கொண்டிருக்கலாம். நெஞ்சை சோதித்து கொண்டால் டிக்கெட் இல்லாமையால் பரிசோதகன் அங்கங்கே என்னை இறக்கி விடுகையில் ஆங்காங்கு வேற்றிடத்தின் திகைப்பில் பசி வேதனையில் கரடி மலையிலிருந்து என் வெளியேற்றத்திற்கு நான் குருக்கள் வீட்டையே காரணமாக கண்டு சமயங்களில் கசந்ததுதான் உண்மை. கரடிமலை மண்ணை காலினின்று இவ்வாறு உதறிய பிறகு சகுந்தலையின் நினைப்பில் இப்போதுதான் திரும்புகிறேன். மனித இயல்புக்கு வியவஸ்தை ஏது? ரயில் விட்டு இறங்கி ஒரு மாட்டு வண்டியை தேடி பிடித்து கூலி பேசி பெட்டி படுக்கை மூட்டை முடிச்சுகளை ஏற்றிக்கொண்டு லொடக் லொடக் என்று ஆடி வண்டி நகர்வதற்குள் வெயில் முதுகிலேறி விட்டது. கண் விழித்ததிலிருந்து காப்பியை காணாது சாவித்திரிக்கு மண்டை பிளந்தது. முகமும் வாயும் கடுகடு சிடுசிடு. ஸ்டேஷனிலிருந்து கரடிமலை வயல்வரப்பில் கால்நடையாகவே 3 மைலுக்கு குறைவில்லை. வண்டிப்பாதை கண்டிப்பாய் 5 குறையாது. கரடிமலை மேல் பெரிய குடை போல் ஒரு கருமேகம் தொங்குகிறது. அதனடியில் திருவேலநாதர் அன்றிலிருந்து இன்று வரை, வேணுமானால் இனிமேலும் என்று வரையும் மாறாதவர். ஏனெனில் அவர் எப்பவும் ஊமை. சில சமயங்களில் மலையுச்சியில் காலைக்கும் மாலைக்கும் கூட வித்தியாசம் தெரியாது. அன்றொரு நாள் மாலை சுவாமிக்கு நீராட்டிய பின் குருக்கள் குன்றின் மறுபுறத்தில் பொன்னரளியை பறிக்கச் சென்றிருந்த சமயம் சந்ததி சந்ததியாக எண்ணெயும் தண்ணீரும் பூசி வழிந்து நாளுக்கு நாள் பளபள பளபள லிங்கத்தின் மண்டை வளவளப்பில் என் மனதை கொடுத்திருக்கையில் என் பக்கத்தில் நின்றவள் சட்டென்று கீழே விழுந்து சுவாமிக்கு நமஸ்கரித்து எழுந்து நின்றாள். இந்த நிமிஷம் நினைத்து கொண்டு நீ திடீரென்று வேண்டிக் கொண்டதென்ன என்று கேட்டேன். அந்தி ஒளிச்சாயங்களின் எதிர்பாராத தோய்வுதானோ என அவள் நெற்றி கண்ணங்கள் திடீரென செவேலாகிவிட்டன. நான் வேண்டின்றது இப்பவே வெளிச்சமாயிட்டா வேண்டின்றது வேண்டியபடி நடந்தேறுவது எப்படி? அவளுடைய அந்தரங்கம் சிதைந்தாற்போல் அவள் கோபம் அவள் குரல் கடுப்பில் தெரிந்தது. என் கேள்வி அவளுக்கு அபசகுணமாய்ப்பட்டதோ என்னமோ. அந்த ஆத்திரத்தில் அழுது விடுவாள் போல அவள் கீழுதடு பிதுங்கிற்று. வலது கன்னத்தில் நரம்பு பட் பட் என அடித்து கொண்டது. அந்த துடிப்பின் மீது கையை வைக்கலாமா? ஆனால் ஆசை அஞ்சிற்று. விரல் நுனிகள் ரேகைகளின் சுழிப்பே உள் சுருங்கிவிடும் போல் விரல் நுனிகளில் 1000 ஜிவ்வுகள் கவ்வி இழுத்தன. உள்ளூர உணர்ந்தும் ஒருவருக்கொருவர் வெளியிட்டு கொள்ள அஞ்சி இருவரும் அவர் சந்நிதானத்தில் படும் வேதனை கண்டு திருவேலநாதரின் உள்ளத்தில் மிளிரும் குஞ்சிரிப்பு அவர் மண்டை வரை ஒளி வீசுகின்றது. கல்லின் உருண்டையில் மண்டை என்றும் முகமென்றும் ஏது கண்டோம்?
காலம் காலம் கற்பாந்த காலமாய் அவர் மட்டும் அறிந்து இது போன்ற எண்ணற்ற ஆத்மா ஆகூதிகளின் தேனடைதானே அவர். பித்தத்தின் உச்சம், தேன் குடித்த நரி, புன்னகையாலேயே அழித்து புன்னகையாலேயே ஆக்கி புன்னகையாலேயே ஆகி புன்னகை மன்னன். ஆண்டவனும் ஒரு ஆணி மாண்டவியனே. அத்தியாயம் 2 நிறைவுற்றது.